தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான மூன்று சக்கர வாள்வீச்சு போட்டிகளில் தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாக மாற்றுத்திறனாளி வாள்வீச்சு வீரர்கள் வேதனை. கோவையில் மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. இதனிடையே கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்காக மாற்றுத்திறனாளி வீரர்கள் சிலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர். தேர்தல் நேரம் என்பதால் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடியாத சூழலில் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் ஜோசப் சுரேஷ் மற்றும் அஜய்குமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது தேசிய சர்வதேச அளவில் மூன்று சக்கர வாள்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு வெற்றிகள் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதாகவும், விலை உயர்வான இந்த விளையாட்டு தொடர்பான உபகரணங்களை சொந்த செலவிலேயே வாங்கி பயன்படுத்தி வருவதாக தெரிவித்தனர். தமிழக அரசு மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகளுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி ஊக்கப்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், ஆனால் வீல்சேர் வாள்வீச்சு ஃபெடரேஷன் மற்றும் அம்புட்டே ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பின் நிர்வாகிகளாக செயல்படும் சிலர் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினர். சங்கத்தின் வரவு செலவு கணக்குகளை கூட இதுவரை காட்ட முன் வரவில்லை எனவும், குறிப்பாக தற்போது தேசிய சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வு செய்வதில் கூட முறைகேடுகள் நடப்பதாக தெரிவித்தனர். இதனால் தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாகவும், இது குறித்து மத்திய மாநில விளையாட்டு மேம்பாட்டு ஆணையங்கள் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதேபோல் கோவையைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வாள்வீச்சு வீராங்கனை தீபிகா ராணி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என்னோட பெயர் ஜோசப் சுரேஷ். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் மாற்றுத்திறனாளி சர்வதேச விளையாட்டு வீரர் ஆவேன். நான் 2007ஆம் ஆண்டு சைனாவில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியில் இந்தியாவிற்கு வாள்வீச்சு போட்டியில் முதல் வெண்கலப் பதக்கம் எடுத்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கொடுத்துள்ளேன். அதே போன்று 2010ஆம் ஆண்டு கனடா நாட்டில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியிலும் இந்தியா நாட்டிற்கு வெண்கலப் பதக்கம் பெற்று கொடுத்துள்ளேன். அதை தொடர்ந்து திரு நூர்தீன் என்பவர் ஆசிய அளவில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியில் நம் இந்தியா நாட்டிற்கு வெண்கலப் பதக்கம் பெற்று நம்மளுடைய அரசு அவரை கௌரவப்படுத்தி பண உதவி செய்து அவரை உயர்த்தியுள்ளது, கௌரவப்படுத்தியுள்ளது. அதை தொடர்ந்து திரு அஜய்குமார் என்பவரும் 8 இன்டர்நேஷ்னல் நாடுகள் சென்று விளையாடி நம் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து கொடுத்துள்ளார். நாங்கள் இப்போ எதுக்காக நம்ம மீடியா சந்திக்கிறோன்னா, எங்களுக்கு 2007ஆம் ஆண்டு Wheelchair fencing federation of India என்ற ஒரு அமைப்பை பேரா ஒலிம்பிக் கமிட்டி ரெக்கக்னைஸ் மூலமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் முதல் முதலாக 2007ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அது முதல் 2022ஆம் ஆண்டு வரை சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு வாழ்வீச்சு போட்டிகளை நடத்தி ஏறத்தாழ ஒரு 500க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களை உருவாக்கியது, அவர்களை வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்தது நம் தமிழ்நாட்டு பெருமையை சேரும். ஆனால் 2022ஆம் ஆண்டு வீல்சேர் வாழ்வீச்சு போட்டி அமைப்பானது நம்மளுடைய கவர்மெண்ட் பதிவுத்துறையில் ஆடிட்டிங் காட்டாமல் பல லட்சம் ரூபாயை வந்து எங்களுடைய பொறுப்பாளர்கள்.